Sandilyanin Rajathilakam அத்தியாயம் இருபத்தி ஒன்று. ராஜமோகினி கதவை திறந்த காரியை கண்டதும் அந்த பெயர்தான் அவன் நினைவுக்கு வந்தது. அவள் நின்ற தோரணை, பார்த்த பார்வை எல்லாவற்றிலுமே ஓர் அரச தோரணை இருந்ததை பல்லவ இளவல் கண்டான். சினத்துடன் அதட்டலுடன் யார் நீ என்று அவள் செவ்விய உதடுகள் உதிர்த்த சொற்களும் கூட அவள் அமுத உடல்களிலிருந்து உனி உதிர்த்த காரணத்தால் தித்திக்கவே செய்வதை உணர்ந்த இளவரசன் அவளுக்கு உடனடியாக பதில் ஏதும் சொல்லாமல் அவள் இணையில்லா அழகில் ஈடுபட்டு பல வினாடிகள் பேசாமலே நின்று விட்டான். கதவொன்றை அவள் கால்வாசிக்கு மேல் திறந்திருந்ததால் அவளுக்கு பின்னால் இருந்த மாளிகை முன்கூடத்தில் அவள் நின்றிருந்த இடத்திற்கு சற்று பக்கவாட்டின் மூலையில் வைக்கப்பட்டிருந்த விளக்கின் ஒளி அவள் மேனியின் மீது சற்று மங்கலாக விழுந்திருந்ததால் அவள் தங்க திருமேனியே விளக்கொளிக்கு சிறப்பை அளித்திருந்தது. முகத்திலும் கழுத்திலும் விழுந்த விளக்கொளி அவள் பொன்னிற மேனியில் பட்டு பிரதிபலிப்பதை போன்ற பிரமையை ஏற்படுத்திய காரணத்தால் பல்லவ இளவல் மூச்சை இழுத்து பிடித்து கொண்டான் ஒரு வினாடி. கடற்கரை பறவையான மைவிழியின் அழகுக்கும் கதவை திறந்த ராஜமோகினியின் அழகுக்கும் மிகுந்த வேறுபாடு இருப்பதை ராஜசிம்மன் கண்டான். மைவிழியை விட அவள் உயரம் என்பதையும் உயரத்தை அழகுபடுத்துவதற்கு தேவையான பருமனும் அவளுக்கு இருந்ததையும் கண்ட இளவரசன் அன்றைய இரவில் கதவருகே நின்ற அவள் நிலை கதவை அணைத்து ஒரு தெய்வீக சிற்பத்தைப் போலவே தோன்றுவதை உணர்ந்தான். எத்தனையோ சிற்பங்களை வடித்துள்ள அந்த ராஜசிற்பிக்கு இவளை அப்படியே சிற்பத்தில் வடித்தால் காலம் உள்ளளவும் அதை கண்டு கணக்கில்லா மக்கள் மகிழ்வார்களே என்ற எண்ணம் ஒரு வினாடி உண்டானாலும் திடீரென சேச்சே, இந்த அழகை எல்லோரும் காண வைக்கக்கூடாது என்று தனக்குள் ஒரு தடையையும் ஏற்படுத்தி கொண்டான். சற்றே இடையை ஒடித்தும் தலையை நன்றாக நிமிர்ந்தும் கதவை நன்றாக அணைத்து ஒரு கையால் பிடித்தும் நின்ற அவள் நிலையையும் விளக்கொளி விளக்கிய விள விவரங்களையும் அணு அணுவாக பார்த்த இளவரசன் என்ன அற்புத சிருஷ்டி என்று தனக்குள் பலமுறை சொல்லிக் கொண்டான். தலையில் அவள் பின்புறம் போட்டிருந்த கொண்டை பக்கவாட்டில் கரும் பந்தாவாக தெரிந்ததே கண்ணை கவர்ந்ததென்றால் அதில் சூடி கலைந்து கிடந்த காஞ்சியின் மல்லிகைச் சரங்கள் இரண்டு அந்த அழகை உச்சநிலைக்கு கொண்டு சென்றன.
அந்த அவிழ்ந்த சில மலர்கள் உதிர்ந்த மெல்லிய வாழை நாரை சிறிதளவு குறுக்கே கட்டிய அந்த மல்லிகைச் சரமும் லேசாக நெகிழ்ந்து கிடந்த அவசரத்தில் சரியாக கட்டப்பட்டும் சரியாமல் இருந்த மேலாடையும் இடுப்பில் உற்று பார்த்தாலொழிய தெரியாத அளவுக்கே நெகிழ்ந்திருந்த சேலை பகுதியும் அவள் அப்பொழுதுதான் எழுந்து வந்திருக்கிறதா என்பதை தெரியப்படுத்தின. தலை வகிட்டுக்கு வலதுபுறத்திற்கு குழல் அடர்த்தியில் தொற்றிக் கிடந்த கோமேதகச் சரமொன்றும் கூட நிலை புரண்டு கிடந்ததன்றி அப்படி நிலை புரண்ட காரணத்தாலேயே ஒரு தனி அழகையும் குழலுக்கு தந்திருந்தது. நன்றாக அகன்றிருந்த அவள் வதன பிறை மதியை நல்ல வெண்மையுடன் சிறிது பொன்னிறமும் கலந்த சருமத்தின் கவர்ச்சியை நெற்றியின் நடுவில் இருந்த திலகம் பன்மடங்கு அழகுபடுத்தி காட்டியது. வெண்மையும் பொன்னிறமும் கலந்த அந்த தாழை மடல் நிறம் அவள் பருவ கன்னங்களில் பரவியிருந்தாலும் கூட அவற்றின் நடுவே சிறிது நாணச் சிவப்போ கோபத்தின் சிவப்போ தட்டி கிடந்ததால் தாழை மலரும் கோபிக்க முடியும் என்பதற்கு அத்தாட்சி கூறியது. நுதலின் கீழே கருத்து வளைந்த புருவங்கள் கோபத்தால் சற்று சுளித்திருந்தாலும் அந்த சுளிப்பும் அவளுக்கு அழகாயிருந்ததை இளவரசன் கண்டான். ஆனால் சினம் துளிர்த்த அவள் பெருவிழிகள், அவற்றின் அழகு, அவற்றுக்கு உபய உவமை காண முடியவில்லை அவனால். அமரர்க்கும் மனிதருக்கும் உள்ள வேறுபாடே மானிடர் இமை கொட்டுவார்கள், அமரர் இமை கொட்ட மாட்டார்கள் என்பதுதான். அந்த உண்மைக்கு முற்றும் மாறாக இமை கொட்டாமல் ஒரு வினாடி சீற்றத்துடன் பார்த்த அவள் விழிகள் அமர் உலகத்துக்கு அமுதத்தையே பொழிந்ததால் இவளும் அந்த உலகத்தைச் சேர்ந்தவளாகத்தான் இருக்க வேண்டும் என்று இளவரசன் தனது இதயத்துக்குள் சொல்லிக் கொண்டான். அவள் விழிகள் மைவிழியின் விழிகளைப் போல பெரிய விழிகள் அல்ல என்றாலும் சரிசமமான அளவுக்கு இரண்டு அழகிய கிளிஞர்களுக்கு இடையில் அலையும் மணிகள் எனத் தெரிந்தன. கண்ணின் கருமணிகள் அதிக கருமையில்லாவிட்டாலும் காம மோக சாயை உடையவளாக இருந்ததால் காளிதாசன் மேகத்தை பார்த்து சொன்ன காதல் தூதும் இவள் மயக்க விழிகளை பற்றித்தான் இருக்கும் என்று எண்ணிக்கொண்ட இளவரசன் அத்தனை கோபத்திலும் ஒரு சிரிப்பும் மயக்கமும் அந்த கண்களிலிருந்து உதிர்வதைக் கண்டான். முகத்தின் கீழ்ப்பகுதியை இரண்டாக வகுத்த செண்பக நாசியும் நாசிக்கு கீழ் சற்று அதிகமாகவே விகசித்த செம்பவள உதடுகளும் அவள் அழகை தெய்வீக அழகாக அடித்தன. உறங்கி எழுந்த அந்த நிலையிலும் அந்த பெரிய உதடுகளில் மின்னிய ஈரம் தன்னை அப்படியே நிலைகுலை செய்வதை உணர்ந்தான் பல்லவ இளவல். இத்தனை அஸ்திரங்களையும் மீறும் பிரம்மாஸ்திரத்தைப் போல கழுத்துக்கு கீழே லேசாக விலகிய ஆடைக்குள்ளிருந்து எட்டி பார்த்த மார்பகம் அவனை உடனே உலகத்திற்கு கொண்டு போய் சேர்த்து கொண்டிருந்தது. அவளுடைய இரண்டு கைகளுக்கிடையில் பரவி கிடந்த அவள் மார்பின் கவர்ச்சி அத்தனை பரவலிலும் திண்மையுடனும் கம்பீரத்துடனும் காட்சியளித்தது. கண்ணுக்கு தெரிந்த மேல் விளிம்பின் வழவழப்பிலிருந்து மறைந்து கிடந்த மாபெரும் கவர்ச்சியை ஊகிக்க முடிந்ததால் அவன் சற்றென்று அச்சத்தின் வசப்பட்டு கண்களை அகற்றினான். அப்படியிருந்தும் அவன் கண்களுக்கோ இதயத்திற்கோ சாந்தி கிடைக்கவே இல்லை. சற்று ஒடிந்து நின்றிருந்ததால் இடைக்கு கீழே ஒரு புறத்தில் தெரிந்த பருத்த பகுதிகள் தெரியாத பகுதிகளின் பரிமாணம் எப்படி இருக்கும் என்பதை நினைவுறுத்தன. இத்தனையும் தாங்கும் நுண்ணிய இடை எத்தனை சிரமப்படும் என்று தனக்குள் கேட்டுக்கொண்டான் பல்லவ இளவல். அவள் உயரம், தோற்றம், அழகு, சக்தி இவற்றைக் கண்ட பல்லவ இளவல், இவள் தமிழகத்தைச் சேர்ந்தவள் அல்ல, வடக்கே இருந்து வந்தவளாகத்தான் இருக்க வேண்டும் இந்த மோகினி என்று சொல்லிக் கொண்டான். இவள் எப்படி இங்கு வந்தாள்? இவள் யார்? இவள் ஏன் மாளிகை கதவை திறக்கிறாள்? வேணு வேறு பணியாட்களே இல்லையா இங்கு என்று வினவிக்கொண்ட பல்லவ இளவலுக்கு தான் பலவித வினாடிகள் ஒரு பெண்ணை அனாவசியமாக உற்று பார்த்து கொண்டது எத்தனை அநாகரிக செய்கை என்பது நினைவுக்கு வந்தது. அந்த ராஜமோகினியும் ஒரு நிலைக்கு வர அதிக நேரமே பிடித்தது. தனக்கெதிரே நின்ற ஆண்மகனின் தோற்றத்தைக் கண்டு வியந்தாள் அவள். ஆஜானுபாகுவான அவன் சரீரத்திற்கும் முகத்தில் இருந்த ராஜகலைக்கும் கண்களின் கம்பீர நோக்குக்கும் அவன் அணிந்திருந்த உடைக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லாது இருந்ததை கவனித்தாள் அவள். உடையில் பரதவனைப் போலிருந்த அவன் உண்மையில் அரச பரம்பரையைச் சேர்ந்தவனாய் இருக்க வேண்டும் என்று தீர்மானித்தாள். அவன் காதில் ஆடிய பரதவர் வளையம் கூட அத்தனை விலை உயர்ந்த தங்கமில்லை என்பதை உணர்ந்த ராஜமோகினி அவன் வேடதாரி என்பதை புரிந்து கொண்டு விட்டதா மீண்டும் ஒருமுறை பழைய கேள்வியை திருப்பினாள். யார் நீ என்று. இம்முறை அந்த கேள்வியில் அத்தனை எடுபிடியோ சினமோ இல்லாததை கவனித்த பல்லவேளவல் அத்துடன் அவள் பெரிய இதழ்களில் தெரிந்த கடுமையும் சிறிது மறைந்திருந்ததை கண்டான். கார்மேக விழிகளில் கோபம் மின்னல் மறைந்து சிறு சிரிப்பும் மயக்கமும் கலந்து பளிச்சிடுவதையும் பார்த்து தைரியத்துடன் முன்பே சொன்னேனே என்று அடக்கத்துடன் பதில் கூறவும் செய்தான். அவள் கண்களில் கேள்விக்குறி என்று எழுந்தது. முன்பா? எப்பொழுது என்ற சொற்களும் அடிக்கடி உதிர்த்தன. கதவை திறக்கும் முன்புதான் என்றான் இளவரசன். ஓ, சிற்பி என்று கூறினீர்களே, அதுவா என்று வினவினாள் அந்த ராஜமோகினி. மீண்டும் அவள் மரியாதையாக பேசத் துவங்கிவிட்டதை கண்ட ராஜசிம்மன், ஆம், அப்படித்தான் சொன்னேன் என்று கூறினான். அவள் இதழ்களில் இளநகை அரும்பிற்று. அந்த இளநகையில் ஊடே அவள் சொன்னாள், பொய் சொன்னாலும் பொருத்தமா சொல்லணும் என்று. தமிழை அவள் மிக அழகாக பேசுவதை கவனித்த பல்லவ இளவல், ஒருவேளை அவள் வடநாட்டு பெண் அல்லவோ என்று சந்தேகித்தான் ஒரு வினாடி. அடுத்த வினாடி அந்த சந்தேகத்தை விலக்கிக் கொண்டு, இல்லை இல்லை, தமிழ் மகள் அல்ல இவள், தமிழ் கற்றிருக்கிறாள், அதனால்தான் இப்படி பேசுகிறாள் என்று கூறிக்கொண்டான் தன்னுள். அதை வெளிப்படையாக அவளிடம் கூறவும் செய்தான்.
தமிழ் நன்றாக பேசுகிறீர்களே என்று. அவள் முகத்தில் திடீரென சந்தேகச் சாயை படர்ந்தது. தான் இன்னான் என்பதை ஒருவேளை அவன் புரிந்து என்று நினைத்தாள். பிறகு நகைத்துவிட்டு சொன்னாள், செந்தமிழும் நாப்பழக்கம் என்று. பல்லவ இளவலின் வியப்பு உச்சநிலைக்கு சென்றது. அவள் தமிழ் மொழியை சிறப்பை உணர்ந்தவள் என்று அறிந்ததால் அந்த வியப்புடன் ஒரு மதிப்பும் இணைந்தது. அதன் விளைவாக, உள்ளே வரலாமா? இங்கேயே நின்று பேசுவது அவ்வளவு உசிதமாக இல்லையே என்றான். அவள் சற்று யோசித்தாள். சிற்பி என்று சொல்பவரை உள்ளே அனுமதிக்க உத்தரவிருக்கிறது. சிற்பியின் உடைக்கும் பரதவர் உடைக்கும் வித்தியாசம் உண்டு என்று கூறிய அவள் இளவரசனை ஏற இறங்கி பார்த்தாள். பிறகு, சரி வாருங்கள் உள்ளே என்று கூறிவிட்டு சென்றாள். இளவரசனும் இளவரசனை தொடர்ந்த வீரபாகுவும் சீனனும் உள்ளே நுழைந்த பிறகு கதவை தாளிட்ட அந்த அழகி, என் பின்னே வாருங்கள் என்று உத்தரவிட்டு முன்னே சென்றாள். அந்த மாளிகையின் முதல் இரண்டு கட்டுகளை தாண்டி மூன்றாவது கட்டுக்கு வந்ததும் அங்கிருந்த விசாலமான கூடத்தின் இருபுறங்களிலும் காணப்பட்ட அறைகளை சுட்டிக்காட்டி, இந்த அறைகளில் எந்த அறையில் தங்க விரும்புகிறீர்கள் என்று வினவினாள். கூடத்தின் ஒரு மூலையில் எரிந்து கொண்டிருந்த பெரு விளக்கும் மேலிருந்து தொங்கிய வெண்கலச் சரவிளக்கும் நல்ல ஒளியை வீசியிருந்ததால் அவளை நன்றாக பார்க்க முடிந்தாலும் அவளை பார்ப்பதை விட பெரும் கேள்விகள் இளவரசன் சின்னத்தில் எரிந்து கிடந்ததால் அவற்றை கேட்கவே முற்பட்டான் அவன். கூடத்தில் நின்ற இளவரசனை அசையாமல் நோக்கி, அந்த மோகினியை நோக்கிய இளவரசன், நான் யார் என்று சொன்னேன், நீங்கள் யார் என்று சொல்லவில்லையே என்று வினவினான் அவன். சொல்ல விரும்பவில்லை என்று சட்டெருந்து பதில் வந்தது. ஏன்? உங்களைப் போல் நான் பொய் சொல்ல விரும்பவில்லை என்றாள் அந்த இளநகை. அப்படி இளநகை கொண்டபோது லேசாக கோடிகளுக்கு இழுபட்ட அவள் பேரிழர்களும் வழவழத்து செரித்த கன்னங்களில் விழுந்த அந்த குழிகளும் தன்னை பார்த்து நகைப்பதாக எண்ணினான் இளவரசன். ஆகவே இவள் நகைக்கட்டும், இளநகையே இத்தனை அழகு என்றால் முழு நகைப்பில் எத்தனை விந்தைகளை பார்க்கலாம் என்று எண்ணிக்கொண்டான். அந்த எண்ணத்தை சற்றே அகற்றி, நான் பொய் ஏதும் சொல்லவில்லையே உங்களிடம் என்றான். சிற்பி என்று சொன்னது பொய் இல்லையா? இல்லை. பின் ஏன் இப்படி உணை உடை அணிந்திருக்கிறீர்கள்? கிடைக்கிற உடையை அணியும் நிலையில் இருந்தேன். அவ்வளவு ஏழையா? ஆம். சரி, அதுவும் உண்மையா இருக்கலாம். எது என்று ஏதும் புரியாமல் கேட்டான் இளவரசன். அவள் இதழ்களில் மந்தகாசம் விரிந்தது. கார்மேக கருமணியில் விஷ சிரிப்பை கக்கின. நீங்கள் ஏழை என்பது என்று அவள் உதடுகள் ஏளனம் செய்தது.
இளவரசன் வியப்பு அதிகமாயிற்று. நான் ஏழை என்பதை புரிந்து கொண்டீர்களா? புரிந்து கொண்டேன் என்றாள் அவள். எப்படி? நீங்கள் மாற்றுடையில் வந்திருக்கிறீர்கள். ஆம். ராஜவீதிக்கு வந்ததும் நில ஒளியில் நடுவீதியில் வரவில்லை. இல்லை. மாளிகைகளின் தாழ்வரைகள் வீசிய நிழலில் மறைந்து வந்தீர்கள். ஆம். இளவரசன் வியப்பு எல்லை கடந்ததால் ஆம் என்ற பதிலை கூட சற்று அழுத்தமாக உச்சரித்தான். அந்த அழுத்தத்தை கலகல கண்டு கலகலவென நகைத்தாள் அந்த மோகினி. உங்கள் கையில் அப்பொழுது உடைந்த பானை இல்லையே, நிழலில் படுத்து கிடந்த கருநாய் எதுவும் காலை கடிக்கவில்லையே என்று வினவினாள் நகைப்பினோடே. ராஜசிம்ம பல்லவன் சாளுக்கியர் படையெடுப்பை கடல் மல்லையில் கண்டபோது கூட அடையாத பெரும் குழப்பத்தையும் உணர்ச்சி பெருக்கையும் அடைந்தான். ஆகவே, என்ன பெண்ணே, என்ன சொல்கிறாய் என்று கூவினான் பிரமிப்புடன். அவள் சர்வசாதாரணமாக தமிழ் மொழியில் அமர கவிதை ஒன்றை இரு வரிகளில் சொன்னாள். ஒரு நாயகமாய் ஓட உலகுடன் ஆண்டவர் கருநாய் கவர்ந்த காலர் சிதைகிய பானையர். இதற்கு மேல் தாழாத இளவரசன் இரண்டெட்டில் அவளை நெருங்கி அவள் இரு தோள்களையும் நொறுங்கி பிடித்து, உண்மையை சொல், யார் நீ? நான் யார் என்பது உனக்கு எப்படி தெரியும் என்று இறைந்தான். அந்த இரைச்சல் கூடத்தில் பயங்கரமாக எதிரொலிக்கச் செய்தது. ஆனால் அந்த பெண் அதற்கும் அசையவில்லை. அலட்சியமாக அவனை ஏறெடுத்து நோக்கினாள். பல்லவ இளவரசே, எடுங்கள் கையை, முறை பிசகி நடக்க வேண்டாம் என்று மிதமிஞ்சிய அதிகார தோரணையில் அப்படி சொன்னது அவள் மட்டுமல்ல, கூடத்தின் ஒரு மூலையிலிருந்து ராஜசிம்மா விடு அவளை என்று மற்றோர் அதிகார குரலும் எழுந்தது.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.